வணக்கம். மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை தூய்மை பணியாளர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரிய தலைவர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தின் சார்பில் அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர் ஆறுசாமி கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களிடம் குறைகள் குறித்து கேட்டறிந்து அப்பொழுது தூய்மை பணியாளர்கள் சம்பள உயர்வு, இலவச வீடு, பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கூறினர். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்து கேட்டுக்கொண்ட தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுசாமி, உங்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். தாட்கோ மூலம் மானிய கடன்கள் வழங்கவும், வீடு இல்லாத அனைவருக்கும் இலவச வீட்டுமனை வழங்கி அரசின் திட்டத்தில் வீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து அதனை நிறைவேற்றும் வகையில் மாதந்தோறும் தூய்மை பணியாளர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய நிலையில் அருகில் அமர்ந்திருந்த மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று தூய்மை பணியாளர்களுக்கு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்துகிறோம் என கூறியதற்கு வரவேற்ற வாரிய தலைவர் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பாக பணியாற்றவும் நலமுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் அனைத்து தூய்மை பணியாளரும் தங்களது உடலை முழு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதனையடுத்து தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுசாமி வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் பணியாளர்கள் வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வைத்திருக்கிறேன். கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்று இங்கேயும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்துவேன் சொல்லிவிட்டார்கள். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை மூன்றிலிருந்து நான்கு மணிக்குள் இங்கே நான் சொன்னதை போல நீங்கள் அத்தனை பேர் உங்கள் மனுக்களாக கொண்டு வந்து கொடுத்து ஐயா இடத்திலே அந்த கோரிக்கை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.